Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் Chithra Pournami முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். இது குறித்து இணைகிறார் எமது செய்தியாளர் விஜயகுமார். வணக்கம் விஜயகுமார், கிரிவலம் குறித்தான கூடுதல் விவரங்கள் மற்றும் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஏற்பாடுகள் என்ன, விரிவாக பதிவு செய்யலாம்.
Tiruvannamalai நகரில் உள்ள உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னிஸ்தலமாக விளங்கக்கூடிய அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் சித்திரை மாதம் முதல் பங்குனி மாதம் வரை உள்ள பன்னிரண்டு மாதங்களும் சிறப்பு மிக்க மாதங்களாக கருதப்படுகிறது. மேலும் அனைத்து மாதங்களிலும் பல்வேறு திருவிழாக்கள் கோலாகலமாக நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக Tiruvannamalai யில் ஒவ்வொரு மாதங்களில் வரும் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி என்று லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்து அருணாச்சலேஸ்வரர் வழிபடுகின்றனர். ஆண்டிற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த சித்ரா மாதம் வரக்கூடிய Chithra Pournami என்று உலக பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். கார்த்திகை தீப திருவிழா பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வரக்கூடிய இருபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் போலவே Chithra Pournami தினத்தன்றும் வரக்கூடிய பக்தர்கள் இருபத்தஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வருகின்றனர். இன்று காலை Chithra Pournami பார்த்தோம்னா இன்று காலை நான்கு பதினாறு மணிக்கு தொடங்கி நாளை அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணிக்கு நிறைவடைய உள்ளது. இத்திருக்கோயிலின் சார்பாக கோயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வரக்கூடிய இந்த பௌர்ணமி என்று கிருஷ்ணகிரி, Tiruvannamalai, காஞ்சிபுரம், தருமபுரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு கிரிவலப்பாதை முழுக்க பல்வேறு இடங்களில் உயர் கோபுர கேமராக்கள் அமைத்து தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க கிரிவ வழங்குவதற்காக நூத்தி ஐந்து இடங்கள் தேர்வு செய்யப்பட்டு அந்தந்த இடங்களில் நெகிழியை பயன்படுத்தாமல் வாழை இலை, பழக்குமட்டை, மாதார மந்தார இலை ஆகிய உள்ளிட்ட வகைகளை கொண்டு அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று அதிகாலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் நடை நடை திறக்கப்பட்டு அண்ணாமலையார் உடனாகிய உண்ணாமலை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து ஏராளமான பக்தர்கள் Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். கோடை வெயிலில் பக்தர்கள் சமாளிக்கும் வகையில் தமிழ்நாடு அரசின் சார்பில் திருக்கோயிலுக்குள் பல்வேறு இடங்களில் தண்ணீர் பாட்டில்கள், குளிர்ந்த மோர், பிஸ்கட் பாக்கெட்டுகள் உள்ளிட்டவைகள் தொடர்ந்து பக்தர்களுக்கு தன்னார்வலர்களால் வழங்கப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி கொளுத்தும் வெயிலை சற்றும் பொருட்படுத்தாமல் பக்தர்கள் வெயிலிலும் பதினாலு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட கிரிவல பாதையில் காலணியின்றும் அண்ணாமலையாருக்கு ஒரு பக்தி முயக்கம் வருகின்றன. மாலைக்குள் மாலை மேல் Chithra Pournami நிறைவு நிலவு நிறைவடைந்தவுடன் பாதையில் கிரிவல பாதையில் பார்த்தோம்னா பல லட்சக்கணக்கான கிரிவல பக்தர்கள் மேற்கொள்ள உள்ளனர். அதே போன்று பார்த்தோம்னா போக்குவரத்து துறையின் மூலம் ரெண்டாயிரத்தி ஐநூறு போக்குவரத்துகள் ஐந்தாயிரம் நடைகள் இயக்கப்பட உள்ளன. சிறப்பு ரயில்கள் ஆறு ஆறு சிறப்பு ரயில்களும் எடுக்கப்பட்டன. இதன் மூலம் பார்த்தோம்னா கிரிவலம் ஒரு பக்தர்களுக்கு சிரமமின்றி அருணாச்சல வழிபட்டு செல்வதற்கு ஏதுவாக மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சூர்யா.
Chithra Pournami முன்னிட்டு Tiruvannamalai கிரிவலம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.